இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிதை குறித்து நாம் இன்றைக்கு பேசவிருக்கிறோம். ஏற்கனவே மரபு சார்ந்து ஒரு நீண்ட தொடர்ச்சி தமிழ் கவிதைகளுக்கு உண்டு. சங்க காலத்தில், பக்தி இலக்கியங்களில், காப்பிய காலத்தில், சிற்றிலக்கியங்களில் என்று நீண்ட மரபு இருபதாம் நூற்றாண்டில் வேறொரு வடிவம் பெறுகிறது. இருபதாம் நூற்றாண்டு கவிதையை பொறுத்தவரை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இருபதாம் நூற்றாண்டு கவிதை என்பது பாடுபொருளிலும் வேறொரு தன்மை கொண்டதாக உருமாறுகிறது. அதற்கு முந்தைய காலகட்டம் என்பது சிந்தனைகளிலும் மரபு சார்ந்தது. இருபதாம் நூற்றாண்டை பொறுத்தவரை மரபில் எழுதப்பட்ட கவிதைகள் கூட சிந்தனையில் நவீனமாக இருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம், இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிதைகளை பொறுத்தவரை ஜனநாயகம் என்கிற ஒரு பொருண்மை இருபதாம் நூற்றாண்டு கவிதைகளுக்கு புதிது. பிரெஞ்சு புரட்சியால் உருவான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டது இருபதாம் நூற்றாண்டு கவிதை. மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சியினுடைய விழுமியங்களை உள்வாங்கிக் கொண்டது இருபதாம் நூற்றாண்டு கவிதை. ஃப்ராய்டிசம், கம்யூனிசம் போன்ற பல்வேறு புதிய கோட்பாடுகளின் சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டது இருபதாம் நூற்றாண்டு கவிதை. அதனால்தான் அது வழக்கம் போல் வெண்பாவில் எழுதப்பட்டாலும், ஆசிரியப்பாவில் எழுதப்பட்டாலும், கலிப்பாவில் எழுதப்பட்டாலும் அல்லது வஞ்சிப்பாவில் எழுதப்பட்டாலும் இருபதாம் நூற்றாண்டு கவிதை இந்த நவீனத்தன்மையோடு கொண்டு விளங்குவதுதான் அதனுடைய மிக முக்கியமான அழகியல். ஆனால் அதிலும் கூட ஒரு மாம்பழசிங்க கவிராயர் என்பவர் பழைய முறைமைப்படி கவிதை எழுதுகிறவராக இருந்திருக்கிறார். பாரதியிடம் ஏன் இருபதாம் நூற்றாண்டு கவிதை தொடங்குகிறது என்கிற கேள்வியை எழுப்பினால் அதற்குரிய விடையே இதுதான். பாரதி தான் நவீனத்துவத்தின் வேராக தமிழகத்தில் இருக்கிறான். பல்வேறு விதமான மரபுகளை எதிர்த்து கேள்வி கேட்கிறான். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இந்த நான்கு குணங்களும் பெண்மைக்கு உரியன என்று சொன்னதை எதிர்த்து நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம் என்று கேள்வி கேட்கிறான். இன்னொரு புறத்தில் பார்த்தால் ஒரு விடுதலை வேட்கையை, ஒரு ஏகாதிபத்தியத்திற்கான எதிர்குரலை, பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ அழுது கொண்டிருப்போமா ஆண் பிள்ளை நாங்கள் அல்லமோ உயிர் வெல்லமோ நாங்கள் முப்பது கோடி மக்களும் நாய்களோ பன்றி சேய்களோ நீங்கள் மட்டும் மனிதர்களோ இது நீதமோ பிடிவாதமோ என்று ஒரு எதிர்கேள்வி கேட்கிறான். எவ்வளவு காலம் அடிமைப்பட்டு கிடக்க முடியும்? அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு வெகுஜன மக்களினுடைய குரலை பிரதிபலிக்கிறவனாக பாரதி இருக்கிறான். அதனால் தான் அவன் நவீனத்துவத்தின் தொடக்கம். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கமும் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கையும் இனியுண்டோ என்று ஒரு குழுவாக, ஒரு கூட்டமாக, ஒரு கூட்டம்தான் சமூகம் என்று கருதப்பட்ட ஒரு குரலை மறுத்து தனி மனிதனுடைய பிரச்சனைகளை முக்கியத்துவப்படுத்துகிறான். இதனுடைய உச்சமாகத்தான் தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கேட்கிறான். பெண்களுக்கு பழைய காலத்துல கல்வி இல்லை, அவங்க படிக்க முடியாது. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார் என்று பெண் கல்வியை பேசுகிறான். விடுதலை பெற்ற போது கூட வெள்ளையர்கள் போய்விட்டால் போதும் என்று அவன் நினைக்கல. பறையர்க்கும் இங்கு தீயர் புலையர்க்கும் விடுதலை, பரவரோடு குறவர்க்கும் மறவர்க்கும் விடுதலை, திறமை கொண்டு தீமையற்ற தொழில் புரிந்து யாவரும் தேர்ந்த கல்வி ஞானம் எய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே என்று குரல் எழுப்புகிறான். அப்ப எல்லா வகையிலும் புதுமை. பெண்கள் விஷயத்தில் புதுமை, ஒரு அரசனை குறித்த ஆட்சி குறித்த கோட்பாட்டில் புதுமை, குழுவாதத்திலிருந்து விலகி தனி மனிதனை முக்கியத்துவப்படுத்துவதில் புதுமை, இப்படி எல்லாவற்றிலும் நவீன சிந்தனைகளின் அடையாளமாக தொடக்க கவிஞனாக பாரதி இருக்கிறான். பாரதியை பொறுத்தவரை ஒரு கலவையான ஒரு நபர் என்று சொல்லலாம். அதாவது அவனிடத்தில் பொதுவுடைமை தத்துவம் இருக்கிறது, அவனிடத்தில் கொஞ்சம் பிராடிசம் இருக்கிறது, அவனிடத்தில் ஒரு ஜனநாயகத்துக்கான வலுவான குரல் இருக்கிறது, சமத்துவத்துக்கான கோரிக்கை இருக்கிறது, ஒரு கடவுளை நவீன பார்வையோடு பார்க்கக்கூடிய, இங்கே பாரதி வந்து கடவுள் நம்பிக்கையாளன். ஆனால் கடவுள் நம்பிக்கையாளன் என்பதற்காக மரபில் மட்டுமே நிற்பவன், காலூன்றி நிற்பவன் அல்ல. இப்ப சைவ மரபில் கடவுளை தந்தையாக உருவகித்தவர் திருஞான சம்பந்தர், தாசனாக உருவகித்தவர் திருநாவுக்கரசர், தோழனாக உருவகித்தவர் சுந்தரர், குருவாக உருவகித்தவர் மாணிக்கவாசகர். இந்த நாளோட நின்றுச்சு சைவம். ஆனால் பாரதி இதை தாண்டி போகிறான். கண்ணன் என் சேவகன்கிறான்.
கண்ணனின் காதலன்கிறான், கண்ணனின் காதலிங்கிறான். ஒரு ஒரு வித்தியா ஒரு ஆன்மீகத்தில் கூட அவனுடைய பார்வை என்பது கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்கிறது. எல்லா கடவுளர்களையும் பாடுகிறான், அல்லாவை பாடுகிறான். அப்ப அதிலும் கூட ஒரு குறிப்பிட்ட கடவுளை பாடுகிற பக்தியாக இல்லாமல் எல்லாவற்றையும் பாடுகிற தே முத்துமா மாரியம்மன்கிறது ஒரு தெய்வம், முத்துமாரியம்மன்கிறது அதுல இருக்கக்கூடிய நாட்டுப்புற தெய்வம். ஆனால் பாரதி விடுதலை போராட்ட கவிஞன் என்பதால் தேசமுத்து மாரியம்மன் என்று பாடுகிறான். இந்த வேறுபாடு பாரதியிடம் முக்கியமானது. பாரதிக்கு பிறகு வந்த சீடன் பாரதிதாசன் இருபதாம் நூற்றாண்டு கவிதை வரலாற்றில் மிக முக்கியமானவன். பாரதி எப்படி பாரதி பரம்பரை என்பது திருலோக சீதாராம், பாரதிதாசன் உள்ளிட்ட சில கவிஞர்களை உள்ளடக்கியதோ, அப்படி பாரதிதாசன் பரம்பரை என்று ஒரு பெரிய நீண்ட பரம்பரை உண்டு. அதில் பலருடைய கவித்துவம் குறித்து நாம் கேள்வி கேட்கலாம் என்றாலும் கூட பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள் திராவிடத்தை, திராவிட இயக்கம் முன்வைத்த சிந்தனைகளை பேசியவர்களாக இருக்கிறார்கள். அவன் ஆரம்ப காலகட்டத்தில் பாரதியினுடைய கவிதா மண்டலத்தில் இருந்தவன், பாரதியை தன் குருவாக ஏற்றவன், பாரதியின் மீது மிகப்பெரிய மரியாதை கொண்டவன். ஆனால் காலப்போக்கில் தந்தை பெரியார் முன்வைத்த பாதையில் பாரதிதாசன் நடக்கிறான். பாரதிதாசனை பொறுத்தவரை தமிழ் அடையாளங்களை முன்னெடு முன்னிறுத்துகிறான். எனக்கு தெரிந்து பக்தி இலக்கிய மரபில் கடவுள் எத்தனை முறை வியந்தோதி பேசப்பட்டாரோ, கடவுள் எப்படி கொண்டாடப்பட்டாரோ அதற்கு நிகராக கடவுள் என்கிற சொல்லை தூக்கிவிட்டு பார்த்தால் பாரதிதாசனின் பக்தி என்பது தமிழ்தான். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று பாடுகிறான். அப்புறம் பாரதிதாசனை பொறுத்தவரை பெண் விடுதலை என்பது அவனுடைய மிக முக்கியமான குரலாக இருக்கிறது. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் விதவைகள் நிறைந்த ஒரு சமூகம். ஒரு மகாத்மா காந்தி தன்னுடைய பத்திரிகையில் எழுதுகிறார், பத்து வயது விதவைகள், எட்டு வயது விதவைகள், ஆறு வயது விதவைகள், நான்கு வயது விதவைகள் வரை அந்த காலகட்டத்தில் இருந்தார்கள் என்கிற செய்தியை காந்தி தன்னுடைய இதழில் பதிவு செய்கிறார். எனவே பாரதிதாசன் என்ன செய்கிறான் என்றால், இந்த விதவை திருமணம் குறித்த குரலை மிக ஆவேசமாக தன்னுடைய கவிதைகளில் எழுப்புகிறான். கற்பு குறித்து மறுகேள்வி கேட்கிறான். அந்த மாதிரி ஒரு நவீனமான பார்வையோடு திராவிட இயக்கத்தின் சிந்தனைகளை பேசிய ஒரு கவிஞனாக, திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனைகளை அடையாளப்படுத்திய ஒரு கவிஞனாக பாரதிதாசன் இருக்கிறான். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்கிற பாரதிதாசனுடைய நூல் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பை பேசிய, மூட நம்பிக்கைகளை கேலி செய்த ஒரு மிக முக்கியமான பதிவாகும். இன்னொன்று, பல நவீன விஷயங்களை ஆச்சரியமாக குடும்ப கட்டுப்பாட்டை முதன் முதலாக இந்த ஃபேமிலி பிளானிங் என்று சொல்லப்படக்கூடிய குடும்ப கட்டுப்பாட்டை கவிதையில் பேசிய ஒரு கவிஞனாக பாரதிதாசன் இருக்கிறான். காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சாத்த கதவொன்று கண்டோம், இதில் என்ன குற்றம் என்று கேட்கிறான். அந்த வகையில் பகுத்தறிவு, பெண் விடுதலை, தமிழ் உணர்வு இவற்றினுடைய அடையாளமாக பாரதிதாசன் இருக்கிறான். மூன்றாவதாக ஒரு முக்கியமான கவிஞராக நாமக்கல் கவிஞர் இருக்கிறார். எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் இங்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக வெற்றி பெற்றதோ, அதற்கு நிகராக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தாக்கமும் தமிழகத்தில் பெரிய அளவில் இருந்திருக்கிறது. காமராஜர் போன்ற ஒரு தலைவர் ஒரு எட்டாண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட பல ஆண்டுகள் நீடித்த மக்கள் தலைவராக, இன்றும் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக இருக்கிறார். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தமிழிலே அற்புதமாக உரைநடையில் மொழிபெயர்த்த சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி காங்கிரஸ் பேரியக்கத்தின் அடையாளமாக இங்கே இருந்திருக்கிறார். மகாத்மா காந்தி தமிழகம் வருகை புரிந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பாரதி போன்ற கவிஞர்கள் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் அவர் திலகருடைய ஆளாக பாரதி இருந்தாலும் கூட, வாழ்கனி எம்மானி வையத்து நாட்டிலெல்லாம் பால்பற்று நின்றதாமோர் பாரத தேசந்தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா என்று காந்தியடிகள் குறித்து பாரதி புகழ்ந்து பாடியிருக்கிறான். பத்தொன்பதில் காந்த் பாரதி இறந்து விட்டதால் ஒரு காந்தி யுகத்தினுடைய மிகப்பெரிய எழுச்சி காலத்தில் அவன் வாழவில்லை, அவன் காந்தியை முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. என்றாலும் கூட காந்தி யுகத்தினுடைய எழுச்சியை ஓரளவிற்கு தெரிந்து வைத்திருக்கிறான் என்பதாகத்தான் இந்த பாடலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பின்னால் நாமக்கல் கவிஞர், நாமக்கல் வே நாமக்கல் என்கிற ஊரில் பிறந்த நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை என்கிற கவிஞர் மிக முக்கியமான காந்திய கவிஞராக அறியப்படுகிறார். அது ஒரு பெரிய மரபாக இங்கே உருப்பெற்றது. அவர் நிறைய, இன்னும் சொல்ல போனால் காந்தியினுடைய தொண்டர்கள் வீதி வீதியாக தெரு தெருவாக மகாத்மா காந்தியினுடைய சிந்தனைகளை பாடிக்கொண்டு செல்வதற்கு நாமக்கல் கவிஞருடைய பாடல் மிகப்பெரிய அளவில் அவர்கள் எழுச்சி பெற உதவி இருக்கிறது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர். வெறுமனே ஏட்டில் எழுதப்பட்ட கவிதை அல்ல. விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களுடைய உள்ளத்தில் உள்வாங்கிக் கொண்ட உணர்வை வீதி வீதியாக தெரு தெருவாக வெளிப்படுத்திய ஒரு அற்புதமான உணர்வு மிக்க பாடலாக இந்த பாடல் எழுச்சி பாடலாக அந்த காலத்தில் பாடப்பட்டிருக்கிறது. இது ஒரு காந்திய கவிஞராக அடையாளம் பெற்றிருக்கிறார். இன்னொரு வகையில் வாணிதாசன் போன்ற மரபு கவிஞர்கள் ஒரு அவர்களுடைய பாணியில் இயற்கை சார்ந்த விஷயங்களை அல்லது பழைய தனித்த தனிப்பாடல்களில் பாடியதை போன்ற ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் அமைந்த பாடல்களை பாடுகிறவர்களாக அவர்களும் மரபு கவிதைகளை எழுதியிருக்கிறார்கள். அப்ப இருபதாம் நூற்றாண்டில் புதுக்கவிதை என்கிற ஒரு வடிவம் நா பிச்சமூர்த்தி இடம் தோ துவங்கி பிறகு பிரமிள், ஞானக்கூத்தன் என்று பின்னால் வளர்ந்தாலும் கூட அந்த நவீன கவிதை புதுக்கவிதை தோன்றிய காலகட்டத்தில் மரபு கவிதையும் மிக நீண்ட காலம் எழுச்சியோடு இருந்திருக்கிறது. எழுச்சியோடு இருந்திருக்கிறது என்பதை தாண்டி ஒரு நவீனமான பாடுபொருளை மரபு கவிதை இருபதாம் நூற்றாண்டில் பேசியிருக்கிறது என்பது இங்கு மிக முக்கியமானது. புதுமை பித்தன் ஒரு நவீன இலக்கியவாதியாக அறியப்படுகிறவர், ஒரு மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர், சிறுகதையினுடைய முன்னோடி, தமிழ் சிறுகதைக்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றிய ஒரு மகத்தான எழுத்தாளர்களில் ஒருவர் புதுமை பித்தன். ஆனால் அந்த புதுமை புதுமை பித்தன் சிறுகதைகளில் நவீன தன்மையோடு எழுதினாலும் கூட கவிதைகளை பொறுத்தவரை அவர் நவீன கவிதை எழுதவில்லை. அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர் மரபில் தான் கவிதை எழுதுகிறார். ஆனால் அங்கதச் சுவையோடு மரபில் கவிதை எழுதுகிறார். வேதம் ஓதிடுவோம், வெறுங்கை முழம் போட்டிடுவோம், சாதத்திற்காக சங்கரனை விற்றிடுவோம், அத்தனைக்கும் மேலல்லோ அகிம்சை கதை பேசி வித்தகனாம் காந்தியினை விற்று பிழைக்கின்றோம் என்று பாடுகிறார். ரொம்ப ஆழமாக யோசித்து பார்த்தால் இது ஒரு விமர்சன கவிதை. ஒரு வகையில் நவீன கவிதைக்குரிய எல்லலும் கேலியும் கிண்டலும் நிறைந்த கவிதை. ஞானக்கூத்தன் ஒரு நவீன கவிஞர் உண்டு. அவர் வந்து ஒரு பழைய மரபு சார்ந்த விஷயத்தை நவீன கவிதையில் கேலி செய்கிறார். ஒரு பழைய வரலாற்று சம்பவம். மோசி கீரனார்னு ஒரு புலவர், அந்த புலவர் அரசனை பார்ப்பதற்காக போகிறார். அரசன் இல்லை, பணியாளர்கள் அவனை அமரச் சொல்கிறார்கள். புலவர் அமர்ந்திருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் தூக்கம் வந்து விடுகிறது. அரசனுடைய முரசு கட்டிலே படுத்து தூங்கி விடுகிறார். அரசன் வருகிறான். முரசு கட்டிலில் பிறர் அமர்வதே பாவம் அந்த காலகட்டத்தில். ஆனால் புலவர் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். படுத்திருப்பது தமிழாய்ந்த புலவர். அரசனுக்கு தமிழ் மீது மிகப்பெரிய மரியாதை. அதனால் தூங்கி கொண்டிருக்கிற புலவருக்கு விசிறி எடுத்து வீசி விடுகிறான். புலவர் விழித்து பார்க்கிறார். முரசுக்கட்டிலில் தான் படுத்திருப்பது தெரிகிறது. அது மட்டுமல்ல, அரசனே தனக்கு விசிறி வீசுகிறான். ஒரு தமிழாய்ந்த புலவரை மன்னன் எவ்வளவு தூரம் கொண்டாடினான் என்பதற்கான சான்றாக இந்த சம்பவத்தை சொல்வார்கள். நிகழ்ந்ததோ நிகழவில்லையோ, செவி வழியாக பரப்பப்பட்டதோ, இப்படி ஒரு செய்தி உண்டு. இதை ஞானக்கூத்தன் என்கிற கவிஞர் கவிதையிலே கிண்டல் செய்கிறார். வேறொரு பார்வையில் இந்த அரசாங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் பல நேரங்களில் வேலையே செய்வதில்லை. அவர்கள் அந்த வேலை எல்லாரும் அல்ல, சிலர் அந்த வேலையில் இருந்து எவ்வளவு தூரம் தப்பிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் தள்ளி போட முடியுமோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லது அரசாங்க கட்டடத்தில் வேலைக்கு வந்த இடத்தில் தூங்குகிறவர்கள் தூங்குகிறவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு செல்போன் வந்துருச்சு, இன்னைக்கு நவீன கருவிகள் வந்துருச்சு. பழைய காலகட்டத்தில் எதையும் யாரும் பதிவு செய்ய முடியாது. அவர்கள் போய் சொன்னாலும் அந்த அதிகாரிகள் இப்படி தவறு செய்தார்கள் என்பதை பிறர் நம்ப மாட்டார்கள். இந்த உணர்வை புதுக்கவிதையிலே கேலி செய்தார் அவர்.
மோசிக்கீரனார் சம்பவத்தை வைத்து, மோசிக்கீரா மகிழ்ச்சியினால் மரியாதையை குறைத்ததற்கு மன்னிக்கவும், இப்படிதான் ஆரம்பிக்கிறார் கவிதையை. சங்க புல பலகையில் நீ எழுதிய கவிதை ஒன்றும் படித்ததில்லை யான், ஆனாலும் உன் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஏன் தெரியுமா? அரசாங்க கட்டடத்தில் தூக்கம் போட்ட முதல் ஆள் நீதான் என்பதால். அப்போ ஒரு பழைய காலத்தில் சங்க காலத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வை வைத்து சமகாலத்தில் அரசு ஊழியர்களை கிண்டல் செய்கிறார். இது நவீன கவிதையின் குணாம்சம். ஆனால் புதுமை பித்தன் என்கிற ஒரு நவீன படைப்பாளி மரபின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு இந்த நவீன கவிதைகளுக்கே உரிய கூரிய அங்கதத்தை, ஒரு சமூகம் சார்ந்த கிண்டலை மரபு கவிதையில் புகுத்தி எழுதியிருக்கிறார். அதான் இந்த கவிதை. காந்தி யுகத்தில் காந்தி யுகம் என்பது எவ்வளவு பெரிய எழுச்சியை உண்டாக்கியதோ அதே அளவிற்கு போலித்தனமான சில மனிதர்களும் உருவானார்கள். வழக்கமான எல்லா செயல்களையும் காந்தியினுடைய கதர் ஆடையை அணிந்து கொண்டு எவ்வளவு கீழ்மையான செயல்களை செய்ய முடியுமோ அப்படி செய்த அரசியல்வாதிகளும் இருந்தார்கள். ஆனால் பெயருக்கு தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக காந்தியை பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் தான் வேதம் ஓதினோம் ஓதுகிறோம், வெறுங்கை முழம் போடுகிறோம், சாதத்திற்காக சங்கரனை விற்கின்றோம், அத்தனைக்கும் மேலல்லோ அகிம்சை கதை பேசி வித்தகனாம் காந்தியினை விற்று பிழைக்கின்றோம் என்பது காந்தியத்திற்கு ஆதரவாக நாமக்கல் கவிஞர் மரபிலே பாடினார் என்றால், காந்தியவாதிகளின் மீதான விமர்சனமாக அதே மரபு கவிதையில் ஒரு எதிர்குரலை புதுமை பித்தன் பாடியிருக்கிறார். அப்படி இன்றைக்கு நவீன கவிதை புது கவிதை நிற்கிற அளவிற்கு மரபு கவிதை நிற்கிறதா என்றால் இல்லை. கண்ணதாசனோடு எனக்கு தெரிந்து பெயர் சொல்லக்கூடிய மரபு கவிஞர்களின் வரிசை நிறைவுற்று விட்டது. அவன் எல்லாவற்றையும் பாடியவன். கோடிட்ட முந்தானை கொஞ்சி குலைந்தாட கோலமையில் போல வருவாள், காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனமிடுவாள், ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடு முஞ்சி மயிலை உள்ளத்தின் உள்ளூரும் உள்ளூர கவியாக்கி உயரத்தில் ஏற்று மனமே என்று சந்தத்தில் மிக இயல்பாக பாடியவர் கண்ணதாசன். தமிழ் இலக்கியங்களை குறைவர கற்றவர். பழைய மரபிலக்கியங்களினுடைய பாடல்களை மிக எளிமைப்படுத்தி திரைப்பட பாடல்களில் மட்டுமல்லாமல் மரபு கவிதைகளிலும் தந்தவர். இந்த வரிசை அத்தோடு நிறைவு பெற்றுவிட்டது. ஆனால் இன்றைக்கும் மரபு கவிதைகளை எழுதுகிறார்கள். என்றாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய வாசகர்களின் அல்லது இன்றைக்கு படிக்கக்கூடிய இளம் தலைமுறையினுடைய விருப்ப தேர்வென்பது புது கவிதையாக நவீன கவிதையாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு படைப்பாளிகளும் நவீனமான பாடுபொருள்களை பாடியிருக்கிறார்கள். என்றாலும் கூட ஒரு நீண்ட மரபு தொடர்ச்சியாக உருவாகி வந்த மரபு கவிதை இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் குணாம்சங்களையும் தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு பல்வேறு வகையான சிந்தனை பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இருபதாம் நூற்றாண்டு மரபு கவிதையின் மிக முக்கியமான குணாம்சங்களாக கருத வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.